இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது INM new syllabus படி யூனிட் 3லேருந்து தான் பார்க்க போகிறோம். 6th to 12th இருக்கிற இந்திய தேசிய இயக்கத்துலேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் ஏற்கனவே 100 கொஷின் பார்த்தாச்சு. இன்னைக்கு 50 கொஷின்ஸ் பார்க்கலாம் பார்ட் 3ல. நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பார்த்த Indian polity and Indian economics எல்லாமே பிளேலிஸ்ட்டாகவும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. வாங்க கேள்விக்கு போகலாம். கதர் கட்சியை லாலா ஹர் தயாள் 1913இல் எந்த நாட்டில் தொடங்கி வைத்தார்? அமெரிக்கா. கீழ்கண்டவர்களில் திண்டுக்கல் கூட்டமைப்பை சாராதவர் யார்? விடை சிங்கம் செட்டி. தேவதாசி பற்றி நாவல் எழுதியது யார்? விடை ராமாமிர்தம் அம்மையார். சரியான விடையை தேர்ந்தெடுக. விடை தேர்ட் மட்டும், அதாவது இந்திய சங்கம் 1876இல் ஆரம்பிக்கப்பட்டது. So option C. இந்தியாவின் தேசிய பாடல் வந்தே மாதரம் பங்கிம் சந்திராவின் மிகவும் பிரபலமான நாவல் டேஷின் ஒரு பகுதியாகும். விடை ஆனந்த மடம். சுயராஜ்யத்தில் எனக்கு என்ன பங்கு இருக்கிறது என்று சொல்லுங்கள். இது யாருடைய வார்த்தைகள்? விடை டாக்டர் BR Ambedkar. ஆங்கில ஆட்சிக்கு எதிராக முதன் முதலில் எழுந்த சன்னியாசி அண்டோலன் கிளர்ச்சி தோன்றிய இடம் எது? விடை பெங்கால், வங்காளம். 1887இல் தேவ சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை ஆப்ஷன் பி சிவ் நாராயண் அக்னிஹோத்ரி. எந்த காங்கிரஸ் மாநாட்டில் வகுப்புவாத பிரதிநிதித்துவம் தவறு என்ற மசோதாவை முகமது அலி ஜின்னா கொண்டு வந்தார்? விடை 1910. சரியான விடையை தேர்வு செய்க. 4 பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. விடை பாருங்க, இது 4 பாயிண்ட்ஸுமே சரி. அது என்னன்னு பார்க்கலாம். முதலாவது சிவகங்கையின் ராணி வேலு நாச்சியார் ஆவார். இரண்டாவது காளையர் கோவில் போரில் கொல்லப்பட்ட முத்து வடுகநாதர் ராணி வேலு நாச்சியாரின் கணவர் ஆவார். மூன்றாவது வேலு நாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய படைத்தளபதி குயிலி இவர் முதல் தற்கொலை படைவீரர் ஆவார். நான்காவது பாயிண்ட், மருது சகோதரர்களின் உதவியுடன் வேலு நாச்சியார் மீண்டும் ராணியாக முடிசூட்டி கொண்டார். ஸோ அனைத்துமே சரி. பின் வருவனவற்றுள் எது நேருவின் குடும்ப பெயர் ஆகும்? விடை கவுல். 1882ஆம் ஆண்டு பூனாவில் ஆரிய மகிழா சமாஜியத்தை நிறுவியவர் யார்? விடை பண்டிட் ராமாபாய். 1914ஆம் ஆண்டு ஜாக்ரோனில் உள்ள ராதாகிருஷ்ண உயர்நிலைப் பள்ளியை நிறுவியவர் யார்? விடை லாலா லஜ்பத் ராய். சுதேசி நீராவி கப்பல் கழகம் தன்னுடைய நீராவி கப்பலை எங்கிருந்து எங்கு வரை இயக்கியது? விடை தூத்துக்குடி டு கொழும்பு.
கீழ்கண்டவற்றில் சரியான இணையை தேர்ந்தெடுக. விடை பாருங்க. வேலூர் கலகம் 10 ஜூலை 1806 கரெக்டு. 1857ஆம் ஆண்டு புரட்சி தேயிலை தொழிலாளர்கள்னு கொடுத்துருக்காங்க. இது சிப்பாய் கலகம்னு வரும். மெட்ராஸ் மகாஜன சபை டாக்டர் ரங்கையா நாயுடு. வங்க பிரிவினை 20 ஜூலை 1905. ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கீழ்காணும் சட்டங்களில் எது அடிமைகளின் பட்டயம் என ஜவஹர்லால் நேருவினால் விவரிக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் சி இந்திய அரசாங்க சட்டம் 1935. இந்திய தேசிய காங்கிரஸ் எந்த ஆண்டு அமர்வில் வரலாற்று சிறப்புமிக்க பூர்ண சுயராஜ் அறிக்கையை வெளியிட்டது? விடை 1929 லாகூர். பூர்ண சுயராஜ் 1929 லாகூர். 1930ஆம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியால் சட்ட மறுப்பு இயக்கத்தினை நடத்த செயற்குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? விடை சத்தியமூர்த்தி, எஸ் சத்தியமூர்த்தி. கீழ்கண்டவற்றை பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். Match the following. Pitt India சட்டம் 1784, 6 உறுப்பினர்களை கொண்ட கட்டுப்பாட்டு வாரியம் நியமிக்கப்படுதல். சாசன சட்டம் 1813, இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனியின் வர்த்தக முற்றுரிமையை குறைத்தல். சாசன சட்டம் 1833, முதன்முறையாக கவர்னர் ஜெனரலின் அரசாங்கம் இந்திய அரசாங்கம் என அழைக்கப்பட்டது. இந்திய கவுன்சில் சட்டம் 1861, கவர்னர் ஜெனரலின் சட்டம் இயற்றும் அதிகாரங்களை அதிகார பரவலாக்கம் செய்தல். ஸோ விடை என்னன்னா ஆப்ஷன் பி. கிபி 1931ஆம் ஆண்டின் இரண்டாவது வட்ட மேஜை மாநாடு. 2 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கூற்றுல எது சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. வெலிங்டன் பிரபு இந்தியாவின் வைஸ்ராயாக இருந்தபோது நடைபெற்றதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கரெக்டு. இந்திய தேசிய காங்கிரசின் பிரதிநிதியாக காந்தி இம்மாநாட்டில் கலந்து கொண்டார் சொல்லியிருக்காங்க. இதுவும் கரெக்டு. ஸோ விடை ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 கரெக்டு. நேரு தலைமையிலான தேசிய ஒருமைப்பாட்டு கருத்தரங்கம் நடைபெற்ற ஆண்டு எது? விடை 1961. 1932ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் நாள் வகுப்புவாத கொடையை அறிவித்த பிரிட்டிஷ் பிரதம மந்திரி யார் என்பதை குறிப்பிடவும். விடை ராம்சே மெக்டொனால்ட். ராம்சே மெக்டொனால்ட். பின்வரும் பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. விடை பாருங்க. வினோபா பாவே சத்தியாகிரகி, நேதாஜி ஆசாத் இந்து பாஜ், ஹைதராபாத் நிசாம் போலீஸ் நடவடிக்கை, காந்திஜி நாவகாலி. ஸோ விடை வந்து ஆப்ஷன் ஏ.
கல்கட்டாவிலிருந்து டெல்லியை பிரிட்டிஷ் இந்தியாவின் தலைநகரமாக மாற்றப்பட்ட ஆண்டு எது? விடை 1911. டேஷ் அவர்களின் இரத்த தியாகம் மூலம் இந்த மாவீரர்கள் சுதந்திர இந்தியாவின் வருங்கால வீரர்கள் நிலைநிறுத்த வேண்டிய பாரம்பரியங்களை நிறுவியுள்ளனர். 18 மார்ச் 1944 அன்று இராணுவ வீரர்களுக்கு இந்த அறிக்கையை வழங்கியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ சுபாஷ் சந்திரபோஸ். சாரே ஜஹாங்கே அச்சா என்ற புகழ்பெற்ற தேசப்பற்று பாடலை தொகுத்தவர் யார்? விடை முகமது இக்பால். முகமது இக்பால். பின்வரும் தேசிய தலைவர்களில் இந்திய சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தனது குடிமை பணியை விட்டு விலகியவர் யார்? விடை சுபாஷ் சந்திரபோஸ். பின் வருபவர்களில் 1947 இந்திய சுதந்திர தின அதிகாரப்பூர்வ நிகழ்வுகளில் பங்கேற்காதவர் யார்? விடை மகாத்மா காந்தி. சிவகங்கை வேலு நாச்சியாரின் உடையாள் படைக்கு தலைமையேற்றவரின் பெயரை குறிப்பிடுக. விடை குயிலி. குயிலி. இந்திய தேசிய இராணுவத்தின் மீது விசாரணை நடைபெற்ற இடம் டேஷ் ஆகும். விடை செங்கோட்டை. இந்திய தேசிய இராணுவத்தின் மீது விசாரணை நடைபெற்ற இடம் ரெட்ஃபோர்ட். பிரம்மஞான சபையின் தலைமையிடம் அமைந்திருந்த இடம் எது? விடை மெட்ராஸ். பிரம்மஞான சபை 1875ஆம் ஆண்டு நியூயார்க் நகரில் நிறுவப்பட்டது. பின்னர் 1882ஆம் ஆண்டு இதன் தலைமையிடம் சென்னை அடையாறுக்கு மாற்றப்பட்டது. பாளையக்காரர்களை அவர்களின் ஆட்சி பகுதிகளோடு சரியாக பொருத்துக. விடை கட்டபொம்மன், பாஞ்சாலங்குறிச்சி, கோபால நாயக், திண்டுக்கல், மருதுபாண்டியன், சிவகங்கை, கேரளவர்மா, கோயம்புத்தூர். ஸோ விடை ஆப்ஷன் சி. சிப்கோ இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர் யார்? விடை சுந்தர்லால் பகுகுணா. சுந்தர்லால் பகுகுணா. சிப்கோ இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர் சுந்தர்லால் பகுகுணா. தேசிய சமூக மாநாடு கூட்டத்தை ஒருங்கிணைத்தவர் யார்? தேசிய சமூக மாநாடு கூட்டத்தை ஒருங்கிணைத்தவர் யார்? விடை MG Ranade. MG Ranade. எந்த ஆங்கில படை அதிகாரி 1783இல் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தாக்கினார்? விடை William Fullerton. Option B William Fullerton. Marudhu Pandian மற்றும் வெள்ளை மருது தூக்கிலிடப்பட்ட கோட்டை எது? விடை திருப்பத்தூர். மருது பாண்டியன் மற்றும் வெள்ளை மருது தூக்கிலிடப்பட்ட கோட்டை திருப்பத்தூர்.
1940இல் பம்பாய் திட்டத்தை வழங்கியவர்கள் யார்? சமூக நீதி என்னும் கருத்து உருவானது டேஷில் உருவானது. The concept of social justice arose in the 19th century, அதாவது 19ஆம் நூற்றாண்டு. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையை தேர்வு செய்க. விடை பாருங்க. நியூ இந்தியா, பிபின் சந்திரபால். இது ஏற்கனவே நம்ம லாஸ்ட் வீடியோல ஜென்ரல் ஸ்டடீஸ்ல பார்த்தோம். பிபின் சந்திரபாலோடைய நியூ இந்தியாங்கிறது ஒரு வார இதழ். அதே மாதிரி இதே நியூ இந்தியா ஆனி பெசண்டால தொடக்கப்பட்டது வந்து நாளிதழா இருக்கும். தி பீப்புள்ஸ் ஃப்ரண்ட் அப்படிங்கிறது A.O. Hume. Vande Mataram Lala Lajpat Rai. Rast Goftar Dadabhai Naoroji. So விடை வந்து ஆப்ஷன் ஏ. பின் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. விடை பாலகங்காதர் திலக் கேசரி, தாதாபாய் நேரோஜி இந்தியாவின் குரல், மெக்காலே இந்திய கல்வி குறித்த குறிப்புகள், வில்லியம் டிக்பி மெட்ராஸ் டைம்ஸ். நில வருவாய் செலுத்துவதை பொறுத்தவரை முழு கிராமமும் ஒரு அலகாக கருதப்பட்டது. அந்த முறை என்ன முறைன்னு கேட்டிருக்காங்க. மஹல்வாரி முறை. ஆப்ஷன் சி மஹல்வாரி முறை. இந்தியாவில் சமூக இயக்கங்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை MSA Rao. இந்தியாவில் சமூக இயக்கங்கள் என்ற நூலின் ஆசிரியர் MSA Rao. 1875இல் ஆரிய சமாஜத்தை நிறுவியவர் யார்? விடை தயானந்த் சரஸ்வதி. 1875இல் ஆரிய சமாஜத்தை நிறுவியவர் தயானந்த் சரஸ்வதி. இந்தியாவில் எப்பொழுது முதல் ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்டது? விடை 1920. விடை 1920. பெண்களை பலவீனமாக பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு. அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைக்கும் அநீதியாகும் என்று கூறியவர் யார்? விடை மகாத்மா காந்தி. தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் டேஷ் தலைமையில் நடைபெற்றது. யாருடைய தலைமையில் நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. வ.உ.சி. வ.உ. சிதம்பரனார் பிள்ளை தலைமையில் நடைபெற்றது. சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி எது? விடை கோல் கிளர்ச்சி, கோல் ரிவோல்ட். டேஷ் ஒரு, அதாவது யார் ஒரு மருத்துவராகவும் மற்றும் ஆங்கிலேய அரசாங்கத்திற்கு எதிரான ரகசிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டும் மற்றும் கம்பி இல்லாத தந்தி மையத்தையும் நடத்தினார்? விடை கிருஷ்ணபாய் நிம்கர். கிருஷ்ணாபாய் நிம்கர்.
1934ஆம் ஆண்டு மெட்ராஸ் தொகுதியில் நடைபெற்ற 9வது பெண்கள் மாநாட்டுக்கு தலைமை தாங்கிய பெண்மணியின் பெயரை குறிப்பிடுக. விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. கீழ்கண்டவற்றை பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். பெண்கள் விடுதலை இயக்கம், எதிர்ப்பு இயக்கம், இந்திய தேசிய விடுதலை இயக்கம், உட்டோப்பியன் இயக்கம், இந்தி எதிர்ப்பு இயக்கம், சீர்திருத்த இயக்கம், ஹரே கிருஷ்ணா இயக்கம், புரட்சிகர இயக்கம். ஸோ விடை வந்து ஆப்ஷன் பி. கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ரிவிஷனுக்கு. நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் இதே மாதிரி இம்பார்ட்டன்ட் ப்ரீவியஸ் இயர் கொஷினே நம்ம ரிவிஷனாக பார்க்கலாம். Thank you.